வணக்கம். Karthikai Deepam ஒரு மிகப்பெரிய அறிவியல். தமிழர்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கு பின்னாடி ஒரு அறிவியலும் ஒரு மகத்துவமும் இருந்திருக்கு. தமிழர்களோட பண்பாட்டு கூறுகள்ல இது ரொம்ப முக்கியமானது. அதுவும் குறிப்பா இந்த Karthikai Deepam சர்ச்சைக்கு பிறகு உலக அளவில் Karthikai Deepam பேசுபொருளாகவும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. அந்த தருணத்துல அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம அறிவியலும் அதுல இருக்கு. ஏதோ வந்து பிளைண்டா அதை ஃபாலோ பண்றதை தாண்டி இது ஒரு அறிவியல்ன்றதை அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கைட் பண்ணக்கூடிய கட்டாயத்தில் இருக்கோம். அதை தான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த அறிவியலோடு இதை சொல்றேன். இது ஒரு அறிவியல்னு சொல்றேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்களான்னா, அந்த காலத்துல பார்த்தீங்களான்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு விவசாய பூமி தான். பெருசாக தொழிற்சாலைகள் இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை. விவசாயம் இல்லை, விவசாய கூலிகள் தான் இருந்தாங்க. அப்போ வந்து விவசாயம் வந்து இது கார்த்திகை மாதம் பார்த்தீங்களான்னா மழை கடைசியாக, அதுதான் கடைசி மாதம், மழையை வழி அனுப்புகிற ஒரு மாதமாக இருக்கும். இந்த தருணத்தில் விட்டில் பூச்சி இனங்கள் வந்து பல்கி பெருகும், அதிகமாக பெருகக்கூடிய மாதம் அது. அப்போ அந்த பூச்சி இனங்கள் இந்த மாசத்துல இருந்து விவசாயம் செழிப்பாக இருக்க வளரும் போது இந்த பூச்சி இனங்களால் அந்த விவசாயம் அதெல்லாம் சாப்பிட்டுடும், அந்த இதுலேயே சாப்பிட்டு காலி பண்ணிட்டு போகுதுன்றதுனால அந்த டைமில் தமிழர்கள் எவ்வளோ அறிவாளியாக இருந்திருக்காங்க பாருங்க. இந்த 30 நாளும் இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறதுனால அந்த விட்டில் பூச்சிலாம் அந்த விளக்குல வந்து ஸ்டார்ட் ஆகும் போதே, குட்டியாக இருக்கும் போதே அதில் மாட்டி விட்டில் பூச்சிகள் இறந்துடும். அப்போ அது இறந்து போனதுனால அது பல்கி பெருகிறது தடைப்படும். அப்போ விவசாயம் செழிக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அதில். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்களான்னா வீட்டுக்கு முன்னாடி ஏற்றுவாங்க நிறைய, பின்னாடி நம்ம கை கால் கழுவுற இடத்துல விளக்கு வைப்பாங்க. அப்போது மொத்தமாக ஒவ்வொரு வீட்டில், இப்போ ஒரு கிராமம் இருக்குதுன்னா அந்த இடத்துல எல்லாம் விளக்கு ஏற்றும் போது அந்த கிராமத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாய பூமியில் இருக்கிற அந்த விட்டில் பூச்சி, வளரக்கூடிய குட்டி குட்டி பூச்சி எல்லாம் மொத்தமாக விளக்குல வந்து பாடும் போது அதோட இனப்பெருக்கம் வந்து தடைப்படும். அப்போ வந்து விவசாயம் செழிக்கும். அதனால தான் அது அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம அதை பிளைண்டாக ஏதோ கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றுறோன்ட்டு போயிடுச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒவ்வொரு விஷயங்களும் அறிவியல் இருக்குது. இந்த மாதிரி அறிவியலை அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகணுன்றதுக்கு நம்ம காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷனோட ரொம்ப முக்கியமான நோக்கங்களில் ஒன்று. அதை ஒவ்வொரு விஷயங்களும் அதை கடத்திட்டு போகிறதுக்கான ஒரு இதுவாக தான் இந்த பிளாட்ஃபார்ம் இதை பயன்படுத்துகிறோம். ஒவ்வொன்றும் இனிமேல் நம்ம அதை கொண்டு வருவோம், கடத்திட்டு போகணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.